அடுத்து நான் பேசுறதுக்கு இன்வைட் பண்றது Janani diamond director.
Thank you sir, thank you so much. Hi leaders, good morning. Janani diamond director. என்னோட upline U C D Jayapriya ma'am, U C D Giri sir and D U C D Saravanan sir. So நான் பார்த்தீங்கன்னா House wife தான். எனக்கு ரெண்டு கிட்ஸ் இருக்காங்க. ஸோ நான் வந்து diploma and B E civil engineering முடிச்சிருக்கேன். ஸோ வெஸ்டீஜில் பார்த்தீங்கன்னா நான் பிப்ரவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ எல்லாருக்குமே இருக்கிற அதே டவுட்டு தான் எனக்குமே, எல்டிபி பார்த்துட்டு. ஸோ இது எல்லாமே உண்மையா? ஸோ கண்டிப்பாக இங்கே இன்கம் இதெல்லாமே பண்ண முடியுமா? ஸோ எனக்குள்ளேயுமே நிறையா டவுட்ஸ் அப்படின்றது இருந்தது. ஸோ நான் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி வந்து எனக்கு ஐடி அப்படின்றத ஆக்டிவேட் பண்ணியிருந்தாங்க. லாகின் ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணாங்க. ஸோ அப்போ வந்து ட்ரைனிங் வந்து nine to ten, so ten thirty அந்த மாதிரி டைமில் தான் எனக்கு லாகின் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் மறுநாளே வந்து போயிட்டு ஸ்டோர் பர்ச்சேஸ் தான். ஸோ போயிட்டு ப்ராடக்ட் எல்லாமே வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துருந்தேன். ஸோ ப்ராடக்ட் எல்லாமே வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. ஸோ அப்போ வந்து தேர்ட்டி பிவி தான். ஸோ இப்போ இருக்கிற மாதிரி ஹண்ட்ரட் பிவியோட நாலேஜ்லாம் கிடையாது. ஸோ எல்லா ப்ராடக்ட்டுமே நான் உடனே மத்தியானமே வீட்டுக்கு வந்துட்டு யூஸ் பண்ணி பார்த்தேன். எல்லாமே நல்லா இருந்தது. என்னை ஒரு குரூப்பில் ஆட் பண்ணியிருந்தாங்க. அந்த குரூப்பில் நான் வாங்கிட்டு வந்த ப்ராடக்ட்டுமே பிக்சர் எல்லாம் போட்டுட்டு எல்லா ப்ராடக்ட்டுமே நல்லா இருக்கு, ஸோ நியூவாக வந்திருக்கீங்கன்னா ஸோ பயப்படாமல் ப்ராடக்ட் வாங்குங்க அப்படின்ற மாதிரி. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து நான் குரூப்பில் வந்து ஸ்பீச் கொடுத்துருந்தேன், பேச ஆரம்பிச்சிருந்தேன். ஸோ இப்படியே தான் என்னோட ஜேர்னியுமே போச்சு. பட் பெருசாக வந்து எனக்கு ஹோப் இல்லை. ப்ராடக்ட் நல்லா இருக்கு, ஓகே நம்ம பை பண்ணிக்கலாம், அப்படியே தான் மூவ் ஆன் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மார்ச் டென்த்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இன்கமோட அவங்கவுங்க வந்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. ப்ளஸ் ஈவினிங் பார்த்தீங்கன்னா பேங்க்ல கிரெடிட் ஆன ஸ்டேட்மெண்ட் முதற்கொண்டு எல்லாருமே வந்து இன்கம் பேனர் எல்லாருமே போட ஆரம்பிச்சாங்க. ஸோ அப்போதான் இங்கே உண்மையாகவே இன்கம் வருது அப்படின்றது வந்து நான் நம்ப ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் ஓகே ஸோ இங்கே வந்து இன்கம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஹோப் எனக்குமே கிடைச்சது. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த பிஸ்னஸ் அப்படின்றதே வந்து நான் எடுத்து பண்ண ஆரம்பித்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் மந்த் வந்து நான் ஃபாஸ்ட்டாக எயிட் அப்படின்றத அச்சீவ் பண்ணலை. ஏன்னா பெருசாக ஒன்றும் நான் ஒரு இன்வால்மெண்ட்டே கொடுத்துக்கல. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சது. அந்த இன்கம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஸோ ட்ரைனிங்காக இருக்கட்டும் எல்லாமே வந்து day by day one by one பண்ண ஆரம்பித்தேன். ரெக்ரூட்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அப்போ எனக்கு கிரி சார் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. உங்கள் நேம், உங்களோட அப்ளைன் நேம் என்ன எனக்கு கேட்டிருந்தாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நான் அது உடனே ஜெயப்ரியா சிஸ்டருக்குமே ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ சார் வந்து சொல்லியிருந்தாங்க, சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கங்க்ராச் பண்ணியிருந்தாங்க, ராக்கிங் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே நம்ம நல்லா பண்ணிட்டு இருக்கோம், அடுத்தடுத்து நம்ம மூவ் ஆன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இந்த பிஸ்னஸ் அப்படின்றது எடுத்து பண்ண ஆரம்பித்தேன்.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே தேர்ட் மந்த் ஃபோர்த் மந்த் போயிட்டே இருந்தது. ஸோ என்னோட ஃபோர்த் மந்த்தில் பார்த்தீங்கன்னா அப்போதான் நானுமே டுவெல் பர்சன்டேஜ் அப்படின்றது ரீச் பண்ணேன். அதே மந்த்தில் பிரான்ச் டைரக்டருமே அந்த ராயல்ட்டி இன்கம்குள்ளே நான் அச்சீவ் பண்ணேன். ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் மந்த் இன்கம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ரூபாய். ஸோ என்னோட பிரான்ச் டைரக்டருக்கான இன்கம் பார்த்தீங்கன்னா ஸோ பதிமூணாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு ரூபாய். நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன் சென்னையில் ஒரு த்ரீ இயர்ஸ் வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். என்னோட ஹையஸ்ட் இன்கம் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் தான். பட் இங்கே எனக்கு அந்த நானூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் வந்து பெருசாக தெரிஞ்சது. வெறும் நாலே மாசத்துல இந்த இன்கம் எப்படி என்னால் நம்பவே முடியல, நிஜமாவே இங்கே இன்கம் வருதான்னு சொல்லிட்டு அப்போவுமே. ஸோ ஏன்னா ஒரு மூணு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கோம், பதிமூணாயிரம் கையில் வாங்கினாலுமே அது கையில் நிற்காது. ஏன்னா ஹாஸ்டலுக்கு நம்ம ஃபீஸ் கொடுக்கணும், இபி, கரண்ட்டு, வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா நம்ம எக்ஸ்பென்சிவ்க்கே வந்து நிறைய போயிடும். ஸோ ஆக்டிவ் இன்கம் நினைக்கிறோம், பட் அதில் நம்ம எந்த அளவு வந்து இன்கம் வாங்கினாலுமே கையில வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ற அளவுக்கு வந்து கண்டிப்பா வந்து நிற்கவே நிற்காது. ஸோ அதுக்கப்புறம் வந்து இன்னுமே வந்து ஒரு ஹோப்பா இந்த பிஸ்னஸ்ல வந்து கண்டிப்பா சக்சஸ் பண்ண முடியும், ஸோ இதுல எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பண்ணேன். என்னோட ஃபிஃப்த் மந்த்ல பாத்தீங்கன்னா சில்வர் டைரக்டர் அச்சீவ் பண்ண வித் ஒன் எல்ஓபியோட. அப்போ வந்து இந்த டூ குரோர் கிளப் ஆஃபர் அந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் பிரான்ஸுமே எலிஜிபிள் ஆனேன், சில்வருக்குமே எலிஜிபிள் ஆகி ஸோ ஃபிஃப்த் மந்த்ல டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் வந்து நான் இன்கம் அப்படின்றது அச்சீவ் பண்ணியிருந்தேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஆர்மியில் இருக்காங்க. ஸோ அந்த மந்த்து தான் வந்து அவங்க ஸ்டார்டிங் ரெண்டாம் தேதி போல் ஊருக்கு வந்திருந்தாங்க. அப்போ வரைக்குமே நான் வெஸ்டீஜ் பண்ணுறேன் அப்படின்றது தெரியாது, ஏன்னா அலோ பண்ண மாட்டாங்க. ஸோ ஃபோன் பண்ணும்போதெல்லாம் பிஸி, வெயிட்டிங்கில் வருது, நீ ஏதோ பண்ணுறன்னு மட்டும். ஸோ இந்த மாதிரியே தான் போயிட்டு இருந்தது. ஸோ அவர் வரும்போது அப்போ அந்த பத்தாம் தேதி எனக்குமே இன்கம் வந்து கிரெடிட் ஆச்சு. ஸோ அது பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீ ஏதோ பண்ணிட்டு இருக்க, பட் ஏதோ மறைக்கிற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இந்த பிஸ்னஸ் எல்லாமே அதுக்கப்புறம் தான் அவருக்கு தெரியவே வந்தது. ஸோ இதுக்கப்புறம் நீ எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாசம் லீவுக்கு வந்திருந்தாரு. அப்படியே மொபைல் வந்து கையில வாங்கிட்டாரு, நீ எந்த ஒர்க்குமே பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஏன்னா ஒரு எல்ஓபி கொடுத்துருந்தேன், சைட்ல சில்வர் குவாலிஃபைட் பண்ணியிருந்தேன். எனக்கு கீழே ரெண்டு பேர் வந்து சில்வர் குவாலிஃபைட் பண்ணியிருந்தாங்க, ஒரு பிரான்ச் குவாலிஃபைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படியே அந்த ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்துமே பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் ஒரு பிரான்ச் வந்து அப்போ அந்த ஸ்டார்டிங்கே நம்ம ஏன்னா ரெகுலராக அந்த கால் பேசல, அந்த கனெக்டிவ்ல இல்லைனாலே ஆக்டிவா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அதுல ஒருத்தவங்க மலையாளி, அதனால டோட்டலா அப்படியே வெளியே போயிட்டாங்க. ஸோ அந்த மந்த்தே எனக்கு டீம் உடஞ்சது. அடுத்த மாசமே வந்து நான் குவாலிஃபைட் ஆனேன். ஸோ திரும்ப அவங்க ஊருக்கு போனாங்க, திரும்பி அகைன் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ என்னோட ஜேர்னி வந்து இப்படியே தான் போயிட்டு இருந்தது. ஸோ அவங்க லீவுக்கு வந்தாங்கன்னா பிரேக் எடுப்பேன். ஸோ அகைன் அவங்க போயிட்டாங்கன்னா ஸ்டார்ட் பண்றது ஒரு கன்சிஸ்டன்சியான ஒர்க் அப்படின்றதே என்னோட டைம் வந்து கரெக்டாக என்னோட சைடில் வந்து கரெக்டாகவே பண்ண முடியல. பட் நான் பண்ண மெ பெரிய மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கன்சிஸ்டன்சியான ஒர்க் இல்லை, ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஒரு ஃபோர் மந்த்து சிக்ஸ் மந்த் வந்து கஷ்டப்பட்டு டீம் பில்ட் பண்ணியிருப்போம். ஒன் மந்த்தோ டூ மந்த்தோ நம்ம பேசலை அப்படின்னும் போது கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம உருவாக்குன டீம் அப்படின்றது டோட்டலாகவே இருக்காது. ஸோ அந்த மிஸ்டேக் அப்படின்றது இங்கே யாருமே பண்ண வேண்டாம். ஸோ எந்த ஒர்க்குனாலுமே சரி ரெகுலர் பேசஸில் ஸோ கன்சிஸ்டன்சியாக வந்து பண்ணுங்க. ஸோ என்னோட சக்ஸஸ் இன்னைக்கு நான் இந்த இடத்துல பேசுகிறேன் அப்படின்னா என்னோட ஃபர்ஸ்ட் மந்த் இன்கமுமே இருபத்தி ஏழு ரூபாயில தான் ஸ்டார்ட் ஆனது. என்னோட லாஸ்ட் மந்த் இன்கம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி கே அப்படின்றது வந்து ரீச் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ அகைன் நான் இந்த இடத்துல என்னோட அப்ளைனாக இருக்கட்டும், என்னோட டவுன்லைன் எல்லாருக்குமே வந்து நான் கண்டிப்பாக ரொம்பவே thank பண்ணிக்கிறேன். ஸோ இந்த இன்கம் எப்படி அப்படின்னா எல்லாருமே சொல்கிற மாதிரி தான் இப்போ சிஸ்டர் பேசியிருந்தாங்க. ஸோ ட்ரைனிங் அப்படின்றது ப்ராப்பராக வந்து ஸோ நானுமே வந்து அட்டன் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். So consistency work plus consistency offer ரெண்டுமே வந்து நான் எஜுகேட் பண்ணேன். ஸோ அப்ளைன் காலாக இருக்கட்டும், டவுன்லைன் காலாக இருக்கட்டும், ஸோ இதை தாண்டி ரெக்ரூட்மெண்ட், ஓகேங்களா? ஸோ நம்ம பிஸ்னஸ் பொறுத்தவரை ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றது தான் எப்படி ஒரு ஹார்ட் மாதிரி. ஸோ ரெக்ரூட்மெண்ட் இல்லை அப்படின்னாலே நம்ம கண்டிப்பாக இந்த இடத்துல சக்ஸஸ் பண்ண முடியுமான்னு கேட்டால் ஒரு கேள்வி தான். ஸோ ரெக்ரூட்மெண்ட் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களால் அதிகமாக எவ்வளோ தூரம் கொடுக்க முடியுமோ ஸோ ரெக்ரூட்மெண்ட்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா நானுமே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எல்ஓபி வந்து புதுசாக எடுத்திருக்கேன். ஸோ ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றது ரொம்ப அதிகப்படுத்தியிருக்கேன். அதை தாண்டி அப்ளைன் கால். ஸோ என்னோட அப்ளைன் வந்து ஜெயப்ரியா சிஸ்டர், அவங்க என்ன சொன்னாலும் அவங்க சொல்கிற வார்த்தைக்கு சரி தவிர நான் எதுவுமே இப்போ வரைக்கும் நான் பேசினதே இல்லை. அவங்க சொன்னா சரி, அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ வரைக்குமே நான் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அட்டனன்ஸாக இருக்கட்டும், வீக்லி ரிப்போர்ட்டாக இருக்கட்டும், பிவி சார்ட்டு, கால் டியூரேஷன், இந்த மாதிரி நிறைய எல்லாமே நிறைய வந்து இப்போ சிஸ்டமேட்டிக்கலி வந்து நிறைய ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இதை தாண்டி இப்போ சரவணன் சார் சைட் பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு இந்த இயர்ல இருந்து அந்த thirty days challenge mind rewiring program கண்டிப்பா வந்து எனக்கு அதுவுமே வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப் அப்படின்றத கொடுத்தது. ஏன்னா அது ரெகுலர் பேசஸ்ல கேட்க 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 கண்டிப்பா நம்ம ஏதோ ஒரு அச்சீவ் பண்ண ஃபீல் அப்படின்றது என்னால உணர முடிஞ்சது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லேர்னிங் வீடியோ. ஸோ ரெகுலர் பேசஸ்ல நம்ம ஒர்க்காக இருக்கட்டும், நம்ம பிஸ்னஸாக இருக்கட்டும், ப்ராடக்டாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே வந்து நமக்கு காம்பினேஷனாக வந்து லேர்னிங் வீடியோ அப்படின்றது வந்து ரொம்ப சூப்பராக வந்து எல்லாருமே சரவணன் சார் சைடு இருந்து நமக்கு என்னெல்லாம் கொடுக்க முடியுமோ ஸோ எல்லா அப்டேட் அப்படின்றதுமே கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே நான் மெயினாக சொல்கிற ரெண்டே விஷயம் சக்ஸஸ்க்கு பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட்டுமே ப்ளஸ் அட்டனன்ஸ். அட்டனன்ஸ் வந்து ட்ராக் பண்ணுங்க. ஸோ ட்ராக் பண்ணும்போது தான் எந்த டீம் எப்படி போயிட்டு இருக்கு, என்ன பண்ணலாம், எங்க நம்ம இன்னும் டைம் கொடுக்கணும். ஸோ நம்ம அட்டனன்ஸ் வந்து நோட்ல எழுதும் போது கண்டிப்பா அது வந்து மைண்ட்ல வந்து ஸ்டோர் ஆகுது. ஓகே, இவங்க இப்படி பண்றாங்க, இவ்வளோ அட்டனன்ஸ் இப்படி இருக்கு, இது கொஞ்சம் டெவலப் பண்ணணும். ஸோ நம்மளுமே இங்கே இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும், சைட் லைக் பார்க்கணும், அப்படி எல்லாமே வந்து அந்த ட்ராக் பண்றது அந்த அட்டனன்ஸ்ல தான் வந்து ஸோ எல்லா விஷயமுமே வந்து அடங்கியிருக்கு. ஸோ இது வரைக்கும் நான் எடுக்கல, ஸ்டார்ட் பண்ணதில்லை அப்படின்னா ஸோ கண்டிப்பா அட்டனன்ஸ் அப்படின்றத வந்து எடுங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா short time goal, long time goal. கண்டிப்பா வந்து எல்லாருமே உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த கோல் அப்படின்றது வந்து கண்டிப்பா போடுங்க. ஓகேங்களா? தினமும் அதை வந்து பாக்குற மாதிரி ஒரு பிளேஸ்ல ஒட்டுங்க. ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து சிஸ்டர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்ட் ஆகும்போது இந்த கோல் பத்தி ரொம்ப டீப்பா வந்து சிஸ்டர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ப்ளஸ் அவங்களோட அச்சீவ்மெண்ட்டுமே வந்து எங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. எவ்வளவோ லீடர்ஸ் பேசியிருக்காங்க டீம்ல, ட்ரைனிங்ல. பட் அது நாள் வரைக்குமே வந்து நான் அதெல்லாமே கோல் ஏதோ அந்த பிளான் பண்ணணும் அப்படி இப்படின்லாம் இல்லை. ஸோ போற போக்கில் தான் நானுமே போயிட்டு இருந்தேன். ஸோ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நானுமே வந்து ஸோ என்ன வேணும், என்ன தேவை, எல்லாமே கோல் அப்படின்றது வந்து பிளான் பண்ணி ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அது எல்லாமே வந்து இன்னைக்கு ஒன் பை ஒன் எனக்குமே வந்து சக்ஸஸ் அப்படின்றது கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இதை தாண்டி சிஸ்டருக்குமே வந்து நான் நிறைய ஸ்பெஷல் thank பண்ணிக்கணும். ஏன்னா நிறைய பிரேக் எடுத்திருக்கேன், வருவேன் போவேன், டீம்ல இல்லாமையே இருந்திருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நிறைய கேப் எடுத்திருக்கேன். பட் இருந்தாலுமே ஓகே சிஸ்டர் இதுக்கப்புறம் பண்ணுங்க, கன்சிஸ்டன்சியா பண்ணுங்க, அந்த ஒரு வேர்டு தவிர எதுவுமே சொன்னதில்லை. ஸோ நிறையா எப்படி சொல்றது, இந்த ட்ரிப்பா இருக்கட்டும், தாய்லாந்து ட்ரிப்பு, ஸோ இடையில வந்து டெலிவரி டைம் நிறைய எனக்குமே வந்து பர்சனலாக வந்து நிறைய வந்து ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இருந்தது. ஸோ சிஸ்டர் வந்து ஒவ்வொன்றுமே என் கூட வந்து இருந்து அதை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாத்தையுமே தாண்டி உங்களோட லைஃப் மாறும் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வெஸ்டீஜ் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டை வந்து சிஸ்டர் கொடுத்தாங்க. இன்னைக்கு இந்த ஒரு எல்ஓபி அச்சீவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஸோ சிஸ்டர் வந்து நியூவா ஃபோக்கஸ் ஆன் எல்ஓபி குரூப் அப்படின்றது ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத ரெகுலராக மார்னிங் நைன் தேர்ட்டி ஆனாலே ஸோ அவங்க ஒரு பிளானாக இருக்கட்டும், பாசிட்டிவ் வைப்பாக இருக்கட்டும், எப்படி பண்ணலாம், எந்த மாதிரி கொண்டு போகலாம், நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணுறோம், எல்லாமே வந்து எங்களை கோ த்ரூ பண்ண வச்சாங்க, அனலைஸ் பண்ண வச்சாங்க. ஸோ அதுதான் இன்னைக்கு ஒரு எல்ஓபி எடுத்து ஒரு ஃபிஃப்டி கே இன்கம் அப்படின்றது ரீச் பண்ணியிருக்கேன். ஸோ காலாக இருக்கட்டும் எல்லாமே ஒவ்வொரு டைமுமே ஸோ நெக்ஸ்ட் எல்ஓபி ஃபோக்கஸ் பண்ணுங்க சிஸ்டர், இன்கம் அதிகம் பண்ணுங்க, டீமை டெவலப் பண்ணுங்க. ஸோ ஒவ்வொரு டைமுமே வந்து எனக்கு அந்த அளவுக்கு வந்து என்கரேஜ்மெண்ட் வந்து அவ்வளோ வந்து சிஸ்டர் கொடுத்துட்டே இருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே இருக்கிற மாதிரி தான் எனக்கு மட்டுமே சக்ஸஸ் அப்படின்றது வெஸ்டீஜில் ஜாயின் பண்ணதுலேருந்து கிடைச்சதில்ல. எனக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஐடி போட்டு உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா வீட்லையுமே அக்செப்ட் பண்ணலை யாருமே. ப்ராடக்ட் நல்லா இருக்கு, வேணும்னா நீ ப்ராடக்ட் மட்டும் வாங்கிக்கோ, ஸோ ஒர்க் எல்லாமே எதுவுமே எடுத்து பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லையுமே பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ண புதுசுலலாம் மொபைல் எல்லாமே வாங்கி வச்சுட்டாங்க.
நான் வந்து ஸோ படித்தது, ஒர்க் பண்ணது எல்லாமே ஹாஸ்டல் லைஃப் தான். ஸோ டிப்ளமோ ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இன்ஜினியரிங் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் சைட்லாம் நிறையா இருக்காங்க. பட் ஒருத்தர் கூட யாருமே ஐடி வந்து போட்டதே இல்லை. ஸோ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வெஸ்டீஜில் ஜாயின் பண்ணி ஐடி போட்டேன். மார்னிங் ஐடி போட்டால் ஒரு டுவெல் ஓ கிளாக் வந்து என்னை பிளாக் பண்ணிட்டா. செம்ம ஷாக்கிங்காக இருந்தது எனக்கு. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே என்னை விட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிஸ்னஸ் பற்றி பேசும்போது, இந்த ஒர்க் பற்றி பேசும்போது, என்னாச்சு ஜனனி, என்ன இன்ஜினியரிங் படிச்சுட்டு சோப்பு விற்கிறியா, ஷாம்பு விற்க கிளம்பிட்டியா, எதேதோ நெகட்டிவாக இருக்கட்டும், ரிஜெக்ஷனாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ் சைடெல்லாம் ரொம்பவே கலாய்ச்சாங்க. பட் எதுவுமே வந்து நான் இது பண்ணலை. ஸோ எனக்கு ப்ராடக்ட் பிடிச்சிருந்தது, ஓகே ப்ராடக்ட் நல்லா இருக்கு, நம்ம நாலு பேருக்கு ரெஃபர் பண்ணுறோம், அவ்வளோதான். அது மட்டும்தான் நான் வந்து மைண்டில் நினச்சிக்கிட்டேன். ஸோ யார் என்ன பேசுகிறாங்கன்றதெல்லாம் நான் பெருசாகவே எடுத்துக்கவே இல்லை. ஸோ இப்படியே தான் என்னோட லைஃப்மே மூவ் ஆன் ஆகிட்டு இருந்தது. ஸோ நான் வந்து வெஸ்டீஜுக்கு உள்ளே வர காரணம் என்னன்னா பார்த்தீங்கன்னா, ஸோ ரெண்டாயிரத்தி இருபதுல என்னோட அண்ணா வந்து டெத் ஆயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான், ஏன்னா நிறையா எனக்குமே வந்து அதுக்கப்புறம் லைஃபே வந்து ஒரு எம்டி தான். என்ன பண்ணுறது, எனக்குமே மேரேஜ் ஆயிருக்கு, ஒரு குழந்தை அப்போ கையில் இருந்தது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், அடுத்து என்னென்ன பண்ண போகிறோம் எதுவுமே தெரியல. ஸோ எப்படி நம்ம மூவ் ஆன் பண்ண போகிறோன்னு, ஏன்னா எல்லாமே இது வரைக்கும் அண்ணா இருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் இல்லை. ஸோ நிறையா மெடிடேஷன், யோகா இது எல்லாத்தையுமே தாண்டி தான் அதுலேருந்தே வெளியே வந்தேன். அங்கேருந்து தான் ஏதாவது ஒரு ஒர்க் போங்க, ஸோ மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் வெஸ்டீஜ் உள்ளேயே வந்து நான் ஜாயின் பண்ணேன். ஸோ எடுத்து பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அடுத்தடுத்து வெஸ்டீஜ் வந்ததுக்கு அப்புறமே நிறைய ஃபேமிலிலையுமே பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பார்த்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்ட், ஸோ அவருமே பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறேன் அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபிஃப்டி லேக் கிட்ட லாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எனக்குமே மேரேஜுக்கு போட்ட கோல்டாக இருக்கட்டும் எல்லாமே வந்து நான் அவர் அவர் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு நானுமே எல்லாமே கொடுத்துட்டேன். ஸோ இப்படி தான் என்னோட லைஃப்மே போயிட்டு இருந்தது. ஏன்னா நிறையா நான் இடையில பிரேக் எடுத்தேன் சொல்லியிருந்தேன், நிறையா ஃபோக்கஸ் பண்ணவே முடியல. ஸோ ஒர்க்குமே வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. இதுக்கு இடையில ஹவுஸ் ஒர்க்கு, ஸோ வீடுமே கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போதான் இந்த பணம் எல்லாமே ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்து ஒரு ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் லேக் கிட்ட அப்படியே லாக் ஆயிடுச்சு. ஸோ நிறைய பிரச்சனை இதுக்கிடையில டெலிவரியா இருக்கட்டும், கன்சீவ் ஆனதா இருக்கட்டும், ஸோ இவ்வளோ ப்ராப்ளம் போயிட்டு இருந்தது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர்ல வந்து இந்த இது எல்லாமே ரிலேட்டடா வந்து ஒரு கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுத்து, ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் விஷயமா வந்து போயிட்டு தான் இருக்கு. கோர்ட்டா இருக்கட்டும், எஸ்பி ஆஃபீஸ், கலெக்டர் ஆஃபீஸ், ஏன்னா இந்த அளவுக்கு வந்து போயிட்டே தான் இருக்கு. எனக்கு ஸ்டேஷன்லலாம் கவுன்சிலிங் வந்து கொடுப்பாங்க, ஓகே எதுவும் பண்ணிக்காதீங்கம்மா, கண்டிப்பா வந்துரும், பாத்துக்கலாம், அவங்களே எதுவும் சொல்லாதீங்க அப்படி இப்படி சொல்லுவாங்க. ஏன் இதெல்லாம் நான் ஷேர் பண்றேன்னா, வெஸ்டீஜில் வந்து நான் உள்ள வரப்போய் தான் நான் சம்பாதிக்கிறேன் சம்பாதிக்கல அது வந்து நான் நெக்ஸ்டாக தான் பார்க்குறேன். பட் ஒரு கான்ஃபிடென்ட்டு, ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, ஓகே லைஃப் இதோட போயிடல, இதுக்கப்புறம் இன்னும் நிறையா இருக்கு, இன்னும் நம்ம நிறையா ஃபேஸ் பண்ணணும், எல்லாமே வந்து நம்ம சமாளிக்கணும், எல்லாமே வந்து வெஸ்டீஜ் தான் வந்து எனக்கு வந்து கற்றுக் கொடுத்துட்டே இருந்திருக்கு. ஓகேங்களா? ஏன்னா இவ்வளவோ படிச்சிருக்கோம், நிறைய ஒரு எல்லாமே கடந்து வந்திருக்கோம் லைஃப்ல. பட் வெஸ்டீஜுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம யாரு, நம்மளை ஒரு ஐடென்டிஃபை எப்படி காட்டுது அப்படின்னா கண்டிப்பா அது வெஸ்டீஜ் தான் நான் சொல்லுவேன். இந்த சொசைட்டில நம்ம எப்படி இருக்கணும், எப்படி பேசணும், ஒரு இண்டிபெண்டா நம்ம எப்படி இருக்கணும், ஃபினான்சியல் ஃப்ரீடம்னா என்ன, இந்த மாதிரி வந்து நம்ம நிறைய சொல்லிட்டே போகலாம். என்னடா வெஸ்டீஜ்ல ஜாயின் பண்ணா இன்கம் மட்டும்தான் கிடைக்கும், இது எல்லாமே கிடைக்குமான்னு நீங்க திங்க் பண்ணலாம் கண்டிப்பா. ஸோ இது எல்லாமே வந்து நீங்க போக போக எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தவங்களுமே ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ எல்லாருமே கத்துப்பீங்க. ஸோ ஹஸ்பண்ட் சைடுமே பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பிஸ்னஸ் பண்றதுக்கெல்லாம் பெருசா ஒரு சப்போர்ட்டிவ் இல்லை. ஸோ பிஸ்னஸாக நானா டிசைட் பண்ணு அப்படின்ற அளவு வந்து நிறைய ஃபேமிலி வைஸ்மே ப்ராப்ளம் வந்திருக்கு. ஏன்னா எனக்கு ஃபேமிலிலையுமே பெருசாக சப்போர்ட் கிடையாது. ஏன்னா அண்ணா இல்லை, நீ மட்டும்தான் இருக்க, எதுவுமே வேண்டாம், இருக்கிறத வச்சு ஸோ மூவ் ஆன் பண்ணி லைஃப்பை வாழ்ந்துட்டு போயிட்டே இரு, ஏன் இதெல்லாம் தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் பண்ணி என்ன பண்ண போற சொல்லிட்டு நிறைய ஸ்ட்ரகிள் தான், நிறைய சொல்லிட்டே போகலாம். எல்லாருமே வந்து ப்ராப்ளம் இல்லாம யாருமே இல்லை, எனக்கு மட்டும்தான் இருக்கான்னு நினைப்பீங்க. ஸோ இந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருந்தது எல்லாமே நான் ஃபேஸ் பண்ணி இன்னைக்கு வந்து நான் ஒரு கான்ஃபிடென்ட்டா இன்னும் நம்ம லைஃப்ல நிறைய இருக்கு, எல்லாமே நம்ம சக்சஸ் பண்ணுவோம், எல்லாமே நம்ம சாதிக்க தான் பிறந்திருக்கோம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை எனக்கு கொடுத்துருக்குன்னா கண்டிப்பா Vestige so Saravanan sir team கண்டிப்பா வெளியே நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல ஜாயின் பண்ணிருக்கோம் அப்படின்னா இதெல்லாமே கிடைச்சிருக்குமா அப்படின்னா எனக்கு கண்டிப்பா தெரியல. ஸோ சரவணன் சார் டீம்ல என்னெல்லாம் இல்லைன்றதே சொல்ல முடியாது. ஸோ எல்லாமே இருக்கீங்க, எல்லாமே நம்ம கத்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே தாண்டி வெஸ்டீஜ்ல நிறைய வந்து நானுமே சக்சஸ் அப்படின்றதுமே பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா கோல் பத்தி சொல்லியிருந்தேன். ஸோ அந்த கோல்ல வந்து நான் செட் பண்ண மாதிரியே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஒன் பை ஒன் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் என்னோட பொண்ணுங்களுக்குலாம் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்ல வந்து அந்த ஸ்கீம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன். ஸோ செகண்ட் பேபிக்கு வந்து நான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்காக ஸோ அமௌண்ட்டு டோட்டலாக எல்லாமே லாக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க லோன் எடுத்து தான், என்னோட வீட்டில் லோன் எடுத்து தான் ஸோ எல்லாமே ஃபினிஷ் பண்ணியிருந்தோம். நானுமே என்னோட சைடு ஒரு ஃபைவ் லேக் வந்து கடன் வாங்கியிருந்தேன். மூணு லட்ச ரூபாய் ப்ளஸ் ரெண்டு ரெண்டு லட்சத்துக்கு வந்து கோல்டு வந்து பேங்க்ல அடமானம் வச்சிருந்தேன். ஸோ இது எல்லாமே இப்போ அந்த ஜுவல்லு வந்து நான் திருப்பியிருக்கேன். ஸோ அதை தாண்டி ஒன் லேக் கொடுத்துருக்கேன், இன்னொரு டூ லேக் இருக்கு.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து நான் வண்டி வந்து லாஸ்ட் மந்த் தான் ரீசெண்டாக வந்து நான் யமஹா ஜெட்டார் வந்து எடுத்திருந்தேன். ஸோ அது இல்லாமல் மொபைலாக இருக்கட்டும், சின்ன சின்ன தேவைகள் நம்ம ஃபேமிலியில் நமக்கு என்னெல்லாம் வேணும், பாப்பாவோட ஸ்கூல் ஃபீஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நான் இன்னைக்கு மேனேஜ் பண்ணுறேன், எல்லாமே நான் ஒரு பொறுப்பாக எடுத்து பண்ணுறேன் அப்படின்னா ஸோ வெஸ்டீஜ் தான் கண்டிப்பாக சொல்லுவேன். எல்லாமே அந்த இன்கம் ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? எல்லாமே இங்கே மாறுது அப்படின்னா நான் இன்கம் எடுக்காம இவ்வளோ தூரம் எல்லாமே மாறி இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ அந்த இன்கம் ஒன்று நம்ம எடுத்ததுக்கு அப்புறம் ஸோ டோட்டலாக எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகுது. யார் என்ன இந்த பிஸ்னஸ் பண்ண வேண்டாம் சொன்னாங்களோ அவங்களே இன்னைக்கு எதுவுமே சொல்றது இல்லை. ஓகே, உனக்கு என்ன தோணுதோ பண்ணு. ஏன்னா இன்னைக்கு அவங்க வந்து நல்ல ஒரு இன்கம் தான், நல்ல எல்லாமே அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் ஏதோ ஃபினான்சியலா அவங்க ஒரு எல்லாமே வந்து இழந்துட்டாங்க, எதுவுமே இன்னைக்கு இல்லை அப்படின்னும் போது ஸோ இந்த ரெண்டு மூணு வருஷமுமே பார்த்தீங்கன்னா ஸோ ஒன் பை ஒன் எல்லாமே வெஸ்டீஜ்ல இருந்து தான் வந்து நான் எல்லாமே வந்து பார்த்துட்டு இருக்கேன், ஓகேங்களா? அது வந்து கண்டிப்பா நான் ரொம்ப பெருமையா ப்ரௌடா வந்து இந்த இடத்துல வந்து நான் ஷேர் பண்றேன். ஏன்னா அண்ணா இல்ல இவ்வளோ நாள் இருந்தாங்க, போயிட்டாங்க. ஸோ ஹஸ்பண்ட் இவ்வளோ நாள் வருஷ கணக்கு பதிமூணு வருஷம் அவங்க சம்பாதிச்சு உழைச்ச காசு இன்னைக்கு இல்லை. ஸோ எனக்கு மேரேஜுக்குன்னு போட்ட முப்பது பவுன் கோல்டுமே இன்னைக்கு இல்லை. நினச்சி பாருங்க, நான் வெஸ்டீஜ் பண்ணணும்னு நினச்சா பண்ணலாம், இவ்வளோ பிரச்சனையில இதை பண்ணி என்னாக போகுதுன்னு நான் நினச்சிருந்தா போயிருக்கலாம். பட் ஒவ்வொரு டைமும் நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன், வீடு, வாசல் போட்டு, ஏன்னா ரொம்ப மன உளைச்சலுக்கே ஆளாயிட்டேன். ஜெயப்பிரியா சிஸ்டருக்கு தெரியும், எப்போ அவங்க ஃபோன் பண்ணாலுமே ஸ்டேஷன்ல தான் இருப்பேன். கன்சீவ் ஆகுறதுல இருந்து டெலிவரி ஆகி குழந்தைய தூக்கிட்டு, ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து அந்த பேமெண்ட்டுக்காகவும் ஜுவல்லுக்காகவும் இப்போ லாஸ்ட் வீக்கு கூட ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி என்கொயரிக்காக கூப்பிட்டுருந்தாங்க, போயிட்டு வந்துட்டு தான் இருக்கேன். ஸோ என்னால் வெஸ்டீஜில் டைம் கொடுத்தோ ஒரு ஃபோக்கஸ்டாக எடுத்து பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டே இல்லை. பட் அதவே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தா ஒன்றுமே பண்ண முடியாது சிஸ்டர், எல்லாமே மாறணும் அப்படின்னா ஸோ உள்ளே வாங்க, எடுத்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒவ்வொரு டைமுமே பார்த்தீங்கன்னா ஸோ இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, அதை விடுங்க, பார்த்துக்கலாம். ஸோ எல்லாமே அடுத்தடுத்து நான் எப்படி one by one move on பண்ணணும், எப்படி ஒர்க் பண்ணணும், ஒரு ஃபிஃப்டி கே இன்கம் எப்படி ரீச் பண்ணணும் அப்படின்னு ஸோ எனக்கு எல்லாமே வந்து இங்கே எஜுகேட் பண்ணது கண்டிப்பாக ஸோ ஜெயப்பிரியா சிஸ்டர் தான். ரொம்ப பெரிய thanks வந்து பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு அவங்க ஒரு சிஸ்டர் மாதிரி தான். நிறைய லைஃப்ல வந்து பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், பட் ஃபினான்சியலாக நான் நிறையா வந்து இழ இழந்திருக்கேன். எல்லாமே டோட்டலாக திரும்பி பார்த்தா என்னோட லைஃப்லலாம் ஒன்றுமே இல்லை. பட் இன்னைக்கு நான் திரும்பி பார்த்தா ஒன்னே ஒன்று இருக்கு, வெஸ்டீஜ், ஓகேங்களா? ஏன்னா படிச்சிருக்கேன், அந்த படிச்ச பேரை பின்னா பின்னாடி நம்ம போடுவோம். அப்ப இருக்கிற ஹாப்பியை விட இன்னைக்கு வந்து டிடி ஜனனி வெஸ்டீஜ் அப்படின்னு சொல்ற ஒரு சந்தோஷம், ஒரு பெருமை வேற எங்கேயுமே இல்லை.
ஸோ கண்டிப்பா எல்லாருமே வந்து நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு, இது எடுத்து பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து யோசிச்சுட்டு தான் இருப்பீங்க. ஸோ கண்டிப்பான உங்களுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் அப்படின்னா வெஸ்டீஜ் தான். வேற நீங்க எங்க போனாலும் உங்களோட எல்லாமே மாறுமா, உங்களோட லைஃப் ஸ்டைல் எல்லாமே மாறுமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஸோ சரவணன் சார் சொல்லியிருப்பாரு எம்டிஎம்ல, உங்களை நீங்க பிலீவ் பண்ணுங்க, கன்சிஸ்டன்சியா இந்த ஒர்க்கை ஃபோக்கஸ்டா எடுத்து பண்ணும்போது கண்டிப்பா நம்ம சக்சஸ் பண்ண முடியும். ஸோ அதுதான் நான் இந்த இடத்துல பண்ணேன். ஸோ கன்சிஸ்டன்சியா ஸோ இப்போ நான் எடுத்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கேன். நிறைய வெஸ்டீஜ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நிறைய சொல்லிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து எனக்கு எல்லாமே வந்து வெஸ்டீஜ் கொடுத்துருக்கு. இப்போ ரீசெண்டாக ஆஃப்லைன் ட்ரைனிங் கூட போயிருந்தேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மணி, டைம், எனர்ஜி, ஓகேங்களா? இந்த மூணுமே நீங்க வெளியே எங்கெல்லாம் தேடி போனாலுமே கண்டிப்பா கிடைக்குமான்னு கேட்டா கிடைக்காது. ஸோ வெஸ்டீஜில் இருக்கு. வாழ்க்கைனா நீங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்றத புரிய வச்சாங்க. ஸோ வெஸ்டீஜ்குள்ள வந்துட்டீங்க, இதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கை நீங்க எப்படி வாழணும் அப்படின்றதுமே அந்த ஈவெண்ட் வந்திருக்கிறவங்களுக்கு தெரியிருக்கும். அவ்வளோ சூப்பரா வந்து சார் நமக்கு புரிய வச்சிருந்தாங்க. ஸோ ஃபைனலி அந்த அம்மா சென்டிமெண்ட் கண்டிப்பா. ஸோ அதெல்லாமே எனக்குமே ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருந்தது. ஸோ கண்டிப்பா இன்னும் அடுத்தடுத்து வந்து நிறைய அச்சீவ் பண்ணணும். ஸோ நான் பிராண்ட்ஸ் அச்சீவ் பண்ணிட்டு வந்து நான் அச்சீவர்ஸ் மீட்டிங்ல பேசினது தான். ஸோ இன்னைக்கு அகைன் வந்து ஒரு டைமண்ட் லெவல் அச்சீவ் பண்ணி ஒரு ஃபிஃப்டி கே இன்கம் எடுத்துட்டு பேசுகிறேன். ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த சரவணன் சாருக்கு வந்து நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஸோ அகைன் என்னோட எல்லா அப்ளைன்ஸ்க்குமே சரி, என்னோட டவுன்லைன்ஸ் எல்லாருக்குமே வந்து நான் இந்த இடத்துல thank பண்ணிக்கிறேன். Thank you sir, எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்ததுக்கு. Thank you visual.
Okay sister, thank you so much. Okay, இங்க பாருங்க, ஹவுஸ் ஒய்ஃப் மந்த்லி வந்து ஆவரேஜா வந்து ஐம்பதாயிரம் பக்கமா இன்கம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. நோட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களாலையும் எடுக்க முடியும். அதே மாதிரி இப்போ கடைசியா ஈரோட்ல வந்து ஒரு ஆஃப்லைன் ட்ரைனிங் நடந்தது. அதே மாதிரி வந்து அடுத்து அதாவது ஆகஸ்ட் மாசம் வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர்லயும் நடக்கும். நான் உங்களுக்கு அந்த டேட் இன்ஃபர்மேஷன் தரேன். அதனால வந்து அங்க ஈரோடு வந்தவங்களுக்கு தெரியும். வந்தவங்க உங்களுக்கு கீழே இன்னும் உங்க டீம்ல இன்னும் நிறைய பேர் அட்டன் பண்ண வைங்க. இங்க நான் அடுத்து வந்து தீபா அட்மிட் பண்ணிருக்கேன், பேசுங்க.